இவ்வளவு தூரம் நீங்க வழிநடத்தி வந்தீங்க, இவ்வளவு அற்புத அடையாளங்களை என் வாழ்க்கையில செஞ்சீங்க, இப்ப ஏன் இந்த தோல்வி? Why is this failure now என்று நீங்க கேட்கும் பொழுது, இந்த தோல்விக்கான காரணம் ஒரு சீக்ரெட் சின் உங்களிடத்திலே இருக்கின்றது என்று ஆண்டவர் அந்த இடத்திலே யோசுவாவினிடத்திலே சுட்டி காட்டினதை போல இன்றைக்கும் நம்மிடத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு யோசுவாவின் ஜெபத்திலே நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வை உங்கள் கண் முன்பாக வைக்க ஆண்டவர் என்னுடைய இருதயத்தை திருப்பினார். என்ன அந்த சுவாரஸ்யமான நிகழ்ச்சி என்றால், பிரியமானவர்களே, எரிகோ பட்டணத்தை பிடித்து விட்டார்கள். யாரு? நம்ம இஸ்ரவேல் மக்கள் யோசுவாவின் தலைமையின் கீழே. அதற்கு பிறகு ஆயி பட்டணத்தை பிடிக்கும் பொழுது தோற்று போய் விடுகிறார்கள், முதுகு காட்டி திரும்ப ஓடுகிறார்கள். அப்பொழுது யோசுவா ஆண்டவரோடு கூட போராடி ஜெபிக்கின்றார். அந்த ஜெபத்தை நாம யோசுவா 7வது அதிகாரம் 7லிருந்து பார்க்க முடியும். நீங்க பொறுமையா வீட்டுல அந்த அதிகாரத்தை படித்து பார்த்து தியானிக்கும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். 8வது வசனத்தை மாத்திரம் நான் வாசிக்கின்றேன். ஆண்டவரே, இஸ்ரவேலர் தங்கள் சத்துருக்களுக்கு முதுகை காட்டினார்கள், இப்பொழுது நான் என்ன சொல்லுவேன்? இவ்வளவு தூரம் எங்களுக்கு வெற்றி வாழ்க்கை கொடுத்துட்டீங்க, இன்னைக்கு நான் திரும்பி வெட்கமடைந்து சோர்வோடு முதுகை காட்டி தோல்வியை ஒப்புக்கொண்டு நான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிட்டு, என்ன ஆண்டவரே என்று கேட்கும்பொழுது கர்த்தர் வெளிப்படுத்துகின்றார், நான் உங்களை எரிகோவை பிடிக்கும் பொழுது சில கட்டளைகளை சொன்னேன், என் கூட நீங்க உடன்படிக்கையை செய்துவிட்டு நீங்க மீறி விட்டீர்கள் என்று சொல்கிறார். என்ன ஆண்டவரே என்று கேட்கும் போது, எரிகோ பட்டணத்திலிருந்து நீங்க ஒண்ணு கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னேன், ஆனா உங்களிலே ஒருத்தன் ஒன்னே கொண்டு வந்திருக்கிறான் என்று சொல்லி இருக்கிறார். ஆகான் என்ற ஒருவன் அவன் என்ன செஞ்சான்னா, யாரும் பார்க்கலையேன்னு சொல்லி ஒரு சால்வைக்குள்ள கொஞ்சம் வெள்ளி கொஞ்சம் பொண்ணை மறைச்சு எடுத்துட்டு வந்த காரணத்தினாலே அது சாபமாக மாறிவிடுகின்றது. இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றிக்கு அது தடையாக மாறி போகின்றது. பிரியமானவர்களே, யாருமே பார்க்கலன்னு சொல்லி சில காரியங்களை சீக்கிரட்டா பண்றோம் பாருங்களேன், the so called secret sin, அது நமக்கு தோல்வியை கொண்டு வருகின்றதாய் இருக்கிறது. ஏன் ஆண்டவரே இவ்வளவு தூரம் நீங்க வழிநடத்தி வந்தீங்க, இவ்வளவு அற்புத அடையாளங்களை என் வாழ்க்கையில செஞ்சீங்க, இப்ப ஏன் இந்த தோல்வி? Why is this failure now என்று நீங்க கேட்கும் பொழுது இந்த தோல்விக்கான காரணம் ஒரு சீக்ரெட் சின் உங்களிடத்திலே இருக்கின்றது என்று ஆண்டவர் அந்த இடத்திலே யோசுவாவின் இடத்திலே சுட்டி காட்டினதை போல இன்றைக்கும் நம்மிடத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றார். அந்த சீக்ரெட் சின்னு யாருக்குமே தெரியாது. நீங்க கதவை அடைச்சிட்டு இருளிலே இல்ல மறைவிலே செய்கின்ற காரியங்கள் மக்களுக்கு மறைவாக இருக்கலாம், ஆனால் கர்த்தரின் கண்களுக்கு மறைவாக நான் எங்கே ஓடுவேன் என்று தாவீது சொல்லுகிறதை போல கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை உணர்த்துவாரே ஆனால், ஆண்டவரே நான் ஒப்புக்கொள்ளுகிறேன், அந்த சீக்ரெட் சின்னை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட்டு நீங்க தர வேண்டிய அந்த ஆசீர்வாதத்திற்கு தடையா இருக்கிற அந்த காரியத்தை எடுத்து போட்டு என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லும் பொழுது ஆயி பட்டணத்தை பிடித்து கொள்ள தேவன் உதவி செய்ததை போல உங்களுக்கும் அந்த தோல்வியிலிருந்து வெளியே வந்து நீங்களும் வெற்றி ஜெயத்தை பெற்றுக்கொள்ள அந்த ஜெபம் உதவுகின்றதாயிருக்கின்றது. இன்றைக்கும் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உணர்த்துகின்ற பாவங்களை விட்டு எபிரோன் ஆக்கியோன் சொல்லுகிறதை போல எபிரேயர் 12வது அதிகாரம் 1வது வசனத்திலே சொல்லுகிறதை கேளுங்கள். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கின்ற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். இன்றைக்கு நம் தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, பாவமான யாவற்றையும் நாங்கள் தள்ளிவிட்டு நீங்கள் கொடுக்கின்ற நியமித்திருக்கிற ஓட்டத்திலே நாங்கள் ஜெயத்தோடு ஓடி முடிக்க இயேசுவின் பாதப்படியிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.